அனைவருக்கும் வணக்கம். வாழ்க ஐயா வஉசி தீரன் புகழ், ஓங்குக வெள்ளாளர் வேளாளர் ஒற்றுமை. இன்று செப்டம்பர் பதினஞ்சு ஒவ்வொரு தமிழனும் கொண்டாடக்கூடிய மாபெரும் மாவீரன் ஜெய்ஹிந்த் என்ற சொல்லை முதன் முதலில் உச்சரித்து சுதந்திர போராட்ட போராட்ட களத்தில் மாபெரும் புரட்சிக்கு வித்திட்டவர் தமிழ்நாடு தமிழனாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் பிறந்த தமிழன், வீரத்தமிழன் ஐயா ஜெய்ஹிந்த் செண்பகராமன் பிள்ளையின் தினம், பிறந்த தினம். ஜெய்ஹிந்த் செண்பகராமன் பிள்ளை என்ற ஒரு பெயரை உச்சரித்து நாம் எளிதாக கடந்து செல்ல முடியாது. அவர் இந்த நாட்டையும் இந்த தேசத்தையும் இந்த தேசத்தின் விடுதலைக்காகவும் அவர் செய்த விஷயங்கள் மிகவும் ஆச்சரியப்படக்கூடிய எண்ணற்ற விஷயங்கள். தமிழரின் வீரத்தையும் தமிழரின் அடையாளத்தையும் தமிழரின் அறிவையும் மிகவும் இழிவாக பேசிய ஒரு மாபெரும் நாட்டை அடிமைப்படுத்த நினைத்த ஹிட்லரையே மன்னிப்பு கோர வைத்தவர்தான் ஜெய்ஹிந்த் செண்பகராமன். தன்னுடைய அறிவுத்திறமையால் தன்னுடைய நாட்டின் மீது வைத்துள்ள அளவுகடந்த பற்றின் காரணமாக தமிழனை தரம் தாழ்த்தி பேசிய காரணத்திற்காகவும் தமிழனை இழிவாக நினைத்த காரணத்தினாலும் ஒரு தமிழன் தன்னுடைய வாய் திறமையால் வாதாடி ஹிட்லரை மன்னிப்பு கேட்க வைத்த காரணத்தினால் ஹிட்லரின் விசுவாசிகள், ஹிட்லர் ஆட்சி காலத்தில் ஹிட்லர் கீழே இருக்கின்ற விசுவாசிகள் மூலமாக ஸ்லோ பாலிசன் பாய்சன் விஷத்தை கொடுத்து மாவீரன் வீரத்தமிழர் ஜெய்ஹிந்த் செண்பகராமன் பிள்ளையை மரணிக்க வைத்தார்கள். அந்த நிலையிலும் அவருடைய இறுதி காலம் தான் சாக போற என்ற நிலை தெரிந்த பிறகும் சூழ்ச்சிக்காரர்களால் என்னை கொடிய விஷத்தை கொடுத்து கொள்கிறார்கள் என்ற விஷயத்தை அறிந்த பிறகு செண்பகராமன் பிள்ளை வந்து தன்னோட மனைவி லட்சுமிபாய் கிட்ட சொல்றாங்க, நான் சுதந்திரம் வாங்குவதற்கு முன்பே மரணித்தால் என்னோட மரணம் எனக்கு தெரிகிறது. நான் மரணித்தால் என்னுடைய உடல் எரித்து அதனுடைய சாம்பலை கன்னியாகுமரி வயல்வெளியிலும் அவர் பிறந்த ஊர் ஆற்ற ஆற்றங்கரையிலும் கரைக்க வேண்டும் என்று தன்னோட மனைவி கிட்ட அவரோட மரண வாக்கு மூல மூலமாக கூறுகிறார். அதையும் அவருடைய மனைவி சுதந்திரம் வாங்கின பிறகு அவருடைய ஆசையை நிறைவேற்றும் விதமாக ஹெலிகாப்டர் மூலமாக ஒரு மாபெரும் மாவீரன் சுதந்திர போராட்ட போராட்டத்திற்கு வித்திட்ட மாவீரனின் சாம்பலை கன்னியாகுமரி வயல்வெளியிலும் அவர் பிறந்த ஊரில் உள்ள ஆற்றங்கரையிலும் கரைக்கிறாங்க. இன்னைக்கு செப்டம்பர் பதினஞ்சு நிறைய பேருக்கு இப்போ உள்ள தலைவர்களை பத்தி தான் தெரியும். ஆனா இந்த சுதந்திரத்துக்காக வித்திட்டவர் முத முதலில் ஜெய்ஹிந்த் என்ற உச்சரிப்பை உச்சரித்து அதை வங்களத்து சிங்கம் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் மூலமாக உலகறிய செய்த அந்த வார்த்தைக்கு வித்திட்டவர் ஜெய்ஹிந்த் செண்பகராமன். என் இளைஞர்களே, வரலாற்றை படிங்கள், வரலாறு படைக்க வேண்டும். இன்று இருக்கின்ற அரசியல்வாதிகள் அவர்களுக்கு உண்டான தலைவர்களை கொண்டாடுகிறார்களே தவிர தேசத்திற்காக போராடிய இந்த தேசத்தை உயிர் மூச்சாக நினைத்த தலைவர்களை மறந்து விடுகிறார்கள். அவர்கள் மறக்கக்கூடாது. அவர்களையும் நினைவு கூர்ந்து போற்ற வைக்க வேண்டும் என்றால் நாம் இளைஞர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இதே போல் தலைவர்களை கொண்டாட வேண்டும். இந்த தலைவர்கள் கொண்ட கொள்கையை கையில் எடுக்க வேண்டும் என்பது என்னோட அன்பு வேண்டுகோள். தேசத்தை நேசிப்போம். இந்த தேசத்திற்காக போராடிய உயிர் நீத்த தலைவர்களை நினைவு கூர்ந்து அவர்கள் வழியில் நாம் நடப்போம். இனம் எழுச்சி பெற வேண்டும் என்றால் நாம் வரலாறை படித்து வரலாறு படைக்க வேண்டும். இழந்த அதிகாரத்தை, இழந்த அடையாளத்தை மீட்டெடுக்க வேண்டும் என்றால் சுயநலம் இல்லாமல் ஒற்றுமையுடன் நாம் இனத்தின் விடியலுக்காக போராட வேண்டும் என்று உங்கள் அனைவரும் இருகரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.